வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கருணக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிழங்கு வகைகள்லேயே அடிக்கடி நம்ம சேர்த்துக்க வேண்டியது பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு தான். இந்த கிழங்கு வாங்கி போட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு. நான் இப்போ தான் எடுத்து சமைக்கவே போகிறேன். நல்லா மண் போக கழுவிட்டு நம்ம குக்கரில் போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் மூடி ரெண்டு மூணு விசில் வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கிழங்கு வாங்குறப்ப நல்ல பெரிய கிழங்கு நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப வாங்கி போட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். நல்லா பழசு ஆனதுக்கப்புறமா நம்ம மசியல் இல்லைன்னா இந்த மாதிரி காரக்குழம்பு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குக்கரில் விசிலெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கிழங்கை எடுத்து வெளியே வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் உரிச்சிட்டு நமக்கு வேணுங்கிற அளவில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் சமைச்சிருப்பீங்க. நான் எப்படி செய்கிறேங்கிறத தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு இன்றைக்கி நான் வெந்தயம் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் லேசாக செவந்து வந்த உடனே ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோடையே கொஞ்சம் போல் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு ருசி கொடுக்குறதே சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். அதோடையே உரித்து வச்சுருக்கிற வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வதங்கின உடனே நான் ஒரு மூணு தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தக்காளியோடைய மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைச்ச பொடி இருக்கும் இல்லையா, அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதில் போட்டிருக்கிற காரம் பத்தாதுங்கிறனால நான் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த காரமே போதும்னா நீங்கள் விட்டுடலாம். பொடி வகைகள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம், அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். கருணக்கிழங்கு புளிக்குழம்புலாம் நம்ம வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கிழங்குல உப்பு காரம் புளியெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கருணக்கிழங்கை சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த குழம்புல கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்தோம்னா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு தேங்காய் சில், கொஞ்சமாக ஜீரகம், அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். அதோடையே தேவையான அளவு புளியை கரைச்சி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தண்ணி போதுமான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம் பண்ணி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு சூப்பராக குழம்பு தயாராகிரும்.
குழம்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா சூடாக வடித்த சாதத்தில் இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.